எபிரேயர் அதிகாரத்திலே என் அன்புக்குரிய பிள்ளைகளை 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை தேவன் உங்களுக்கு ஆவலோடு கூட இந்த 8ஆம் மாசத்திலே கொடுக்கிறார். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே என்று சொல்லி தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான் என் அன்புக்குரியவர்களே. காரணம் ஏனென்று கேட்டால், நம்மை கைவிடாத ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு மனுஷன் எதுக்கு பின்பதாக ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று கேட்டால், உலகம் முழுவதும் அரசியல்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் அனைத்து பேரும் பண ஆசை உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவன் ஒன்றுமே செய்ய முடியாது. என் அன்புக்குரிய மக்களை, அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் ஏதாவது ஒன்றை செய்யலாம் என்று நினைத்தால் கூட முடியாத ஒரு காரியம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குன்னு சொல்லி யாக்கோபு சொல்லுகிறார். ஆனபடினாலே கூட இந்த எபிரேயர் அதிகாரத்திலே அங்கே பவுல் இவ்விதமாக அவர் எழுதுகிறார். எப்படி என்று கேட்டால், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து என்று சொல்லி சொல்லப்படுகிறது.